கல்வி தான் உங்களுக்கு மிகப்பெரிய மருந்து. அது வாழ்க்கையில பல தலைமுறைகளை வாழ வைக்கும். காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு காணாம போயிடும்.
நாளைக்கு இருக்கா?
அதெல்லாம் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. நான் படிப்பை விட்டுறாதே. புதன்கிழமையில பிறந்தவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். அப்படி புதன் வந்து அவ்வளவு அற்புதங்கள் செய்யுது. எங்கேயாவது ஒரு தப்பு நடக்கிறதுனா முதல்ல அதுக்கு எதிராக பேசக்கூடியவங்க வியாழக்கிழமை பிறந்தவங்க, வியாழனின் அம்சத்தில் பிறந்தவர்கள். சனி ஏழரை சனி வருது, அஷ்டமத்து சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது. வாழ்க்கையில பல காலம் சனியோடையே போயிருதே. சில பேருக்கு வீட்டுக்காரனே சனியா இருக்கானே, அப்படி பல பேர் திண்டாடுறாங்களே. ஏன் இந்த பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில சனிக்கிழமை பிறந்தவர்கள் மிக நல்லவர்கள்.
செவ்வாய்க்கிழமை பிறந்தா அவங்க என்னெல்லாம் பண்ணணும்? முக்கியமா முருகனுடைய வழிபாடு வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. என்ன அவங்க உலோகம், என்ன கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், என்ன மாதிரி ஜெம்ஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்ததாக வந்து புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த புதன்ல பெண்கள் பிறந்துட்டாங்கன்னா அவங்கள அப்படியே கொண்டாடுவாங்க. ஸோ புதன்கிழமைக்கான அந்த ஒரு மகத்துவம் என்ன? அன்னைக்கு பிறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னெல்லாம் விஷயம் பண்ணா இன்னும் லக்கியா இருக்கும்?
அதாவது கண்ணதாசன் ஒரு பாட்டு எழுதுவாருமா, பொன்னை விரும்பும் பூமியிலே என்னை விரும்பும் ஒரு உயிரேன்னு எழுதுறார்.
கண்டிப்பா.
அப்போ நம்ம என்ன சொல்றோம்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுங்கிறோம். சில பேர் அது பெண் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. அப்படி ஜோதிடத்தில் இருக்கிறது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது வார்த்தை இருக்கு. அதாவது என்ன அர்த்தம்னா, உங்களுக்கு வந்து வாழ்க்கையில உயர்ந்த தங்கத்தை நீங்க வாங்கிடலாம், செல்வத்தை நீங்க வாங்கிடலாம், கல்வியை வாங்க முடியாது. பொன் என்றால் செல்வம், புதன் என்றால் கல்வி. கல்வி தான் உங்களுக்கு மிகப்பெரிய மருந்து. அது வாழ்க்கையில பல தலைமுறைகளை வாழ வைக்கும். காசு இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு காணாம போயிடும். அதெல்லாம் பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. நான் படிப்பை விட்டுறாதே அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. புதன்கிழமை பிறந்தவர்கள் அவ்வளவு நல்ல நகைச்சுவையாளர்கள். முதல்ல பல பேர் விகடகவியா இருப்பாங்க. பல துறைகளில் பிரகாசிக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமை பிறந்தவர்களாக இருப்பாங்க. நல்ல வழக்கறிஞர்கள், அதே மாதிரி இந்த கிளரிக்கல் போஸ்டில் வேலை பார்க்குறவங்க, ஜோதிடர்கள், அப்படி பல பேர் இருக்காங்கம்மா. நிறைய பேர் வந்து புதுசாக சேனல்ஸ் நடத்துகிறவங்க பல பேர் புதன்கிழமை பிறந்தவங்களாக இருப்பாங்க.
ஓ.
இவங்களுக்கு ஒரு ஒரு கல்வியிலையும் ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கும். புதன் வந்து எட்டாவது ஸ்தானத்தில் இருந்தால் மட்டும் அவங்க ஜாதகத்தில் கல்வி தடைப்பட்டு பிறகு தொடரும். மற்றபடி உங்களுக்கு கல்வி வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாகரிகமான மனிதர்கள். மனசுல உள்ள விஷயத்தை நீங்க ஒரு விஷயத்தை சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு வெளியே சொல்ல மாட்டாங்க. இந்த கோர்ட்டு கேஸு, லாயர்கள் நம்ம சொல்லிட்டோம், கோர்ட்டு கேஸ் அதோடைய தொடர்புடையது. அதே மாதிரி ஒருத்தருக்கு பஞ்சாயத்து பண்ணணும்னா இவங்க தான். புதன்கிழமை பிறந்தவர்களை போய் பார்த்து ஒரு குடும்பங்களில் பிரச்சனை இருக்குது, நண்பர்களுக்கு இடையில பிரச்சனை இருக்குன்னா அதுக்கு பஞ்சாயத்து பேசுறதுக்கு புதன்கிழமை பிறந்தவங்களை கூப்பிடணும். அப்போ அது அவங்க வந்து நல்ல முறையில் சமாதானம் பண்ணி வைப்பாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பாருங்க, புதன்கிழமையில பிறந்தவங்க பிஸ்னஸில் பெரிய அளவுக்கு வராங்க.
அது எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்ஸு, மற்ற துறைகள் இதெல்லாம் நல்லா வராங்க. பேச்சாளர்கள், புதன்கிழமையில பிறந்தவர்கள் மிகச்சிறந்த பேச்சாளர்கள், மிகச்சிறந்த எழுத்தாளர்கள். அப்படி புதன் வந்து அவ்வளவு அற்புதங்கள் செய்யுது. இதுல பெண்களை பாருங்க, புதன்கிழமையில பிறந்தவங்க பித்தளை பாத்திரம் இருக்குல்ல, அதை அதிகம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா. ஓ!
சிலருக்கு பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் வாங்குறதே பிடிக்கும்.
ஆமா.
சிலர் வீடுகளில் பாருங்க, புதுசு புதுசாக எவர் சில்வர் பாத்திரமா வாங்கிட்டு இருப்பாங்க.
கலெக்ஷன்ஸ்.
சிலர் பித்தளை பாத்திரமா பயன்படுத்துவாங்க. பித்தளை பாத்திர பிரியர்கள் அவங்க, புதன்கிழமை பிறந்தவங்க. அப்படி நிறைய அவங்க யூஸ் பண்ணி அதனால அவங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். பொதுவாக நம்ம வீட்டில் ஒரு பெண்ணுக்கு வந்து குடும்பத்தில் ஒரு கஷ்டம் இருக்கு, அவங்க என்ன செய்யணும், குடும்ப கஷ்டம் தீரணும் அப்படின்னு சொன்னால் புதன்கிழமை அன்னைக்கு வீட்டில் காலையில் சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அவங்களுடைய கிச்சன் இருக்கு பாருங்க, சமையல் கட்டில் ஒரு விளக்கு ஏற்றணும். தென்கிழக்கு மூலையில் அந்த விளக்கு ஏற்றணும். அந்த விளக்கை ஏற்றிக்கிட்டு எங்க அக்னி பகவானே எனக்கு அனுக்கிரகம் பண்ணுன்னு வேண்டணும். அந்த ஃப்ளாட்டில் அவங்க குடியிருந்தாலும் சரி, அந்த நாளில் வேண்டுகிற போது வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும், குடும்ப வாழ்க்கை அமைதியாக போகும். புதன்கிழமையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மிகச்சிறந்த வெற்றியை தரும். புதன்கிழமையில மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிடணும். கோயிலில் போய் pillaiyar கும்பிடுறது ஒண்ணு, கடை வீதிகளில் pillaiyar இருப்பார் பாருங்க, அவரை கும்பிடணும்.
ஆமா. ஓ! இது என்ன ஸ்பெஷலா வந்து கோயில் இல்லாம மார்க்கெட்ல இருக்கக்கூடிய pillaiyar சொல்றீங்களா?
ஆமா, இப்ப கன்னி மூலை அது எதை குறிக்குதுன்னு பாக்குறோம். அப்போ என்ன கேட்டீங்கன்னா, நீங்க மார்க்கெட் பசார் அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய pillaiyar வியாபாரத்தை தானே குறிக்குது.
ஓகே.
அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை கும்பிடும்போது பெரிய வெற்றி வந்துடுது. பிஸ்னஸ்ல ரொம்ப நல்லா இருக்காங்க, கல்வியில பெரிய வளர்ச்சி வருது, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கூடி வருது. கல்வியினால் சாதிக்கக்கூடியவர்கள். எனக்கு எதுவும் வேண்டாங்க, சொத்து சுகம் வேண்டாம், படிப்பு ஒன்றும் போதும், அதுல சாதிச்சு வர முடியும்னா புதன்கிழமை பிறந்தவங்க அவ்வளோ அற்புதமான மனிதர்கள், பிறருக்காக உதவக்கூடிய நல்ல மனிதர்கள். ஆனால் சில நேரங்களில் இரட்டை சிந்தனை இருந்துகிட்டே இருக்கும்,
ம். பண்ணலாமா? வேண்டாமா?
பண்ணலாமா வேண்டாமான்னு இருக்கும்.
அப்படிங்கிற ம்.
ஒருத்தரை சார்ந்தே இருப்பாங்க. ஒரு ஆணாக இருந்தால் மனைவியோடைய சப்போர்ட் அங்கே இருக்கணும். மனைவியோடைய சப்போர்ட் கிடைச்சா இவங்க பெரிய ஆளாக வந்துடுவாங்க. அப்படி ஒரு பெண்ணாக இருந்தால் கணவருடைய சப்போர்ட் எப்பவும் இருக்கணும். நண்பர்களை விரும்புவாங்க, எப்பவுமே நண்பர்கள் கூட இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. ஸோ புதன்கிழமை பிறந்தவங்களுக்கு பல சிறப்பு இருக்கு. இந்த புதன்கிழமை பிறந்தவங்க வந்து இவங்க பொதுவாக அஞ்சாம் தேதி, பதினாலாம் தேதி, இருபத்தி மூணாம் தேதியெல்லாம் இவங்களுக்கு சிறப்பாக அமையுது பாருங்க. ஸோ இந்த நாட்களில் மிகப்பெரிய வெற்றிகளை அவங்க பெறுகிறாங்க. ஸோ இது ரொம்ப ஒரு நல்ல நாள். கல்வி அறிவில் சிறந்த மனிதர்கள் சரஸ்வதியை வழிபடணும். அவங்க சரஸ்வதி வழிபாடுங்கிறது ஒரு பெரிய வளர்ச்சியை உங்களுக்கு கொடுத்துரும், எல்லா துறைகளிலும் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி வண்ணங்கள்ல வந்து பச்சை வண்ணம்,
கிரீன். ம். புதனுக்குரிய அந்த கிரீன் கலர்.
புதனுக்குரிய அந்த வண்ணம், புதன்கிழமையினாலே அவர் தானே அந்த பச்சை வண்ணம், அதை பயன்படுத்த பயன்படுத்த பெரிய வெற்றி வரும். பல பேர் காதல் மன்னர்களாக இருப்பாங்க புதன்கிழமையில் பிறந்தவங்க.
ம்.
ஆமா, அதே மாதிரி காதலை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காதல் போனால் இன்னொரு காதல்ங்கிறாங்க பாருங்க, அவங்களாம் பல பேர் புதன்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க. பெரிய பெரிய வெற்றிகளை தொடக்கூடிய, சிகரங்களை தொடக்கூடிய ராசிகள்ல அந்த மனிதர்கள்ல புதன்கிழமை பிறந்த மனிதர்கள் உண்டு. அதை போல தேடல் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க. இந்த வெற்றி கிடைச்சாச்சுன்னா அடுத்த வெற்றி, இதோட நான் ஸ்டேக்னட் ஆகி நிற்க மாட்டேன் அப்படின்னு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதனால பிஸ்னஸ் பண்றதுல, படிப்புல எல்லாத்துலேயும் பெரிய யோகம் அந்த புதன்கிழமை பிறந்தவர்களுக்கு உண்டு.
நிச்சயமாக. புதனுக்குரிய விஷயங்கள் நிறைய சொல்லியிருக்கீங்க. அ அடுத்ததாக வியாழக்கிழமை.
ம்
வியாழக்கிழமை பொறந்திருக்காங்கன்னா, அவங்களுக்கு இன்னும் இதெல்லாம் பண்ணா இன்னும் அவங்க சக்சஸா இருப்பாங்க. இந்த கலர்ஸ் யூஸ் பண்ணலாம், இந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா என்ன மாதிரி விஷயங்கள்?
வியாழக்கிழமைனா குருவாரம்னு பேர்.
ம்.
கிழமையில புனிதமான கிழமைன்னு வியாழக்கிழமையை சொல்றாங்க. நல்ல குருமார்களுடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சுன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம்ல. குரு தொட்டு காத்து காட்டாத வித்தை பாழ்னாங்க. எப்பவும் சொல்றதானே, குரு தொட்டு காட்டாத வித்தை பாழ் அப்படின்னு.
ஆமா. வித்தை பாழ்.
அப்போ அந்த குருன்னு ஒருத்தர் அமைஞ்சிட்டாருன்னா சாதாரண லெவலில் நம்ம வாழ்க்கை போய்கிட்டு இருக்க நமக்கு ஒன்றும் தெரியலை. சில ஸ்டூடெண்ட்ஸை பாருங்க, எனக்கு ஒரு ஐடியாவே கிடைக்க கிடையாது, படிச்சுக்கிட்டு இருந்தேன், என் வாத்தியார் தான் என்னை வாழ்க்கையில் உயர்த்தி விட்டார் அவர் சொன்ன சொல்கிறாங்க இல்லையா?
ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
அப்படி வந்து சிலர் சில குருமார்கள் நமக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா வாழ்க்கையை உயர்த்திடுறாங்க. வியாழக்கிழமைகளில் பிறந்தவர்களை நண்பர்களாக வச்சுக்கணுமா, ஒரு நல்ல வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கும்.
ம்.
அந்த குருவுக்கு அப்படி ஒரு sakthi. குரு பார்க்க கோடி நன்மைங்கிறாங்க பாருங்க. குரு ஒன்பதாம் இடத்துல ஒருத்தர் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா ஃபாரின் போவாங்கங்கிறாங்க. அவ குரு லக்னத்துல இருந்துருச்சுன்னா அது வந்து மிகப்பெரிய பலம். அந்த திக்பலம் அடையுது ஒரு Jathagam. ஒருத்தருடைய லக்னத்துல குரு இருக்கக்கூடியவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர்கள். வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி உண்டு, நல்ல புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதுவே அவங்க ஜாதகத்துல குரு வக்கரமா இருக்காரு வச்சுக்கோங்க. இந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க என்ன பண்றாங்கன்னா பிள்ளைகளுக்காகவே வாழ்றாங்க, பிள்ளைகளுக்காகவே செலவழிக்கிறாங்க. ஸோ நீங்க நிறைய சம்பாதிப்பாங்க. யாருக்காக செலவழிக்கிறீங்கன்னா எல்லாம் என் மகனுக்காக, என் மகளுக்காக செலவழிக்கிறேன்னு சொல்றாங்க பாருங்க. பல பேருக்கு ஜாதகத்துல அந்த குரு வக்கரமா இருப்பார். அப்போ குரு கிழமையில அந்த வியாழக்கிழமையில பிறந்தவங்க நல்ல குருமார்களை வழிபடுறது பெரிய வெற்றியை கொடுக்கும். காஞ்சி மகாபெரியவா பாதங்களே சரணம்னு இருக்கணும் இவா. அப்போ பெரிய வெற்றி வரும். குருமார்கள், வாழ்ந்த குருமார்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த வியாழக்கிழமை அவ்வளோ அற்புதமான கிழமை. அது வந்து தங்கத்தை குறிக்கிறது. உலோகங்கள்ல தங்கம், நிறைய தங்க நகை போட்டுக்கணும் வாழ் பிரியம் இருக்கும். நீதி நியாயம் பற்றி பேசுவாங்க. எங்கேயாவது ஒரு தப்பு நடக்கிறதுனா முதல்ல அதுக்கு எதிராக பேசக்கூடியவங்க வியாழக்கிழமை பிறந்தவங்க, வியாழனின் அம்சத்தில் பிறந்தவர்கள். பொதுநல வழக்கு போடுவாங்க பாருங்க பல பேர். அவங்களுக்கு ஒரு லாபமும் இருக்காது, பொது நலத்துக்காக அவங்க வழக்கு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. பல பேர் வியாழக்கிழமை பிறந்தவங்க. நீதி நேர்மை தான் அவங்களுடைய நோக்கமே. கோயில்களில் பெரிய பெரிய கோயில்களில் ட்ரஸ்டியா இருப்பாங்க, ஆசிரியர்களா இருக்காங்க, பேராசிரியர்களா இருக்காங்க, நீதிபதிகளா இருக்காங்க. அந்த வியாழக்கிழமைக்கு அப்படி ஒரு sakthi இருக்கு. எல்லா நல்ல விஷயங்களையும் யோசிக்கும், கெட்ட விஷயங்களை யோசிக்காது. பிறருக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைக்க மாட்டாங்க, நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. இப்ப வியாழக்கிழமைக்கு அவ்வளவு மகத்துவம். நல்ல மனசு, நல்ல வெற்றி, உயர்ந்த புகழ்ங்கிறாங்க. அதை செல்வ செழிப்பு. ஏன்னா குரு தானே தனகாரகன். அப்போ வாழ்க்கையில எப்படியாவது ஒரு காலகட்டத்தில் செல்வ செழிப்பு கொடுத்துரும். நல்ல புகழ்பெற்ற பல மருத்துவர்கள் வியாழக்கிழமை பிறந்தவங்க. அவ்வளவு மிகப்பெரிய வெற்றிகள் வியாழக்கிழமைக்கு உண்டு. இவங்க வந்து எப்பவுமே நீங்க கேட்டீங்கன்னா என்ன கல் பயன்படுத்தலாம்? புஷ்பராகம்.
புஷ்பராக்.
அதுல வந்து மஞ்சள் புஷ்பராகத்தை பயன்படுத்தணும். சில பேர் வெள்ளை புஷ்பராகத்தை பயன்படுத்துவாங்க. அதை பயன்படுத்தினா வயத்து வலி வரும்.
சில பேர் வெள்ளை புஷ்பராகத்தை போட்ட பிறகு வயிற்று வலி இருக்கும், காரணம் என்னன்னே தெரியாமல் இருக்காங்க. பார்த்தீங்கன்னா வெள்ளை புஷ்பராகம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மஞ்சள் புஷ்பராகத்தை பயன்படுத்தணும், மஞ்சள் வண்ணத்தை பயன்படுத்தணும், சந்தன வண்ணத்தை பயன்படுத்தணும், பிஸ்கட் கலரை பயன்படுத்தணும். வாராகி அம்மனுக்கு இவங்க வந்து மஞ்சள் மாலை சூட்டணும். கல்யாண தடை இருக்கு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை பிறந்தவங்க வாராகி அம்மனுக்கு மஞ்சள் மாலை சூட்டணும்.
ஆமா, அந்த மஞ்சக்கிழங்குல மாலை பண்ணி போடுறாங்க வாராகி.
அது இருக்கு இல்லையா, அதை மாலையை போட்டு வெற்றி பெற்றவர்கள் எவ்வளவு பேர். எப்படிப்பட்ட தடையும் அந்த வாராகி போய்க்கிடுவா. அந்த வாராகிக்கு என்ன அது பயன்படுத்தணும்? அதுக்கு அந்த மஞ்சள். குரு பகவானுடைய காரகத்துவம் அங்க வந்துருது. அப்ப வியாழன் என்பது உயர்ந்த வெற்றிகளை தரக்கூடியது. நல்ல மனிதர்கள் ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். ஜாதகத்திலே அந்த குரு நல்லா இருந்தாருன்னா நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குது. பிறக்கிற பையன் நல்ல பையனா இருக்கான். சில பேர் அப்பா அம்மாவை பார்த்து நீ என்ன எதுக்கு பெத்தேன்னு கேட்குறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட பையங்களா இருக்க மாட்டாங்க, நல்ல பையங்களா இருப்பாங்க. அதனால இது எல்லாமே வியாழன் வந்து சிகரத்தை தொடக்கூடிய மனிதர்கள் வந்து வியாழக்கிழமையில பிறந்தவங்க. நல்ல பணம், நல்ல குணம், இப்படி எது எது நல்லன்னு இருக்கோ அதெல்லாம் அங்கே வியாழனுடைய தொடர்பு வந்துடுது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா இவங்க மூன்றாம் தேதியில பிறந்தவங்க, பன்னெண்டாம் தேதியில பிறந்தவங்க, இருபத்தி ஒன்றாம் தேதியில பிறந்தவங்களாம் இந்த அம்சத்துல வந்துடுறாங்க. இவங்க பொதுவாக என்ன பண்ணா, கொண்டக்கடலை இருக்கு பாருங்க, அது வந்து என்ன பண்ணலாம்னா ஒன்று சாமிக்கு மாலையா போடலாம், அது செய்யறாங்க.
ஆமா.
குரு பகவானை வழிபடலாம், நன்மையை தரும். கொண்டக்கடலையை சாப்பாட்டில் பயன்படுத்தலாம்,
ஓ, டெய்லியே கூட அவங்க அந்த கொண்டக்கடலை சுண்டல் மாதிரி சாப்பிடலாம்.
பண்ணி சாப்பிடலாம். இவங்க வியாழக்கிழமைகளில் சாப்பிடலாம். நீங்க கோயிலில் இருக்கிற சாமிக்கு தான் இல்லை.
ஆமா.
இப்போ நம்ம முன்னோர்கள் என்ன சொல்றாங்க, நெஞ்சகமே கோயில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சள் நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமேங்கிறாரு தாயுமானவர். அப்போ உங்க உடம்பே ஒரு ஆலயம் தான். அதுல நல்ல எண்ணங்கள் இருந்தால் குடி குரு பகவான் குடியிருப்பார். அப்போ நீங்களே கொண்டக்கடலையை சாப்பிடலாமே, சாப்பிட்டாலே உங்களுக்கு அதுவே பலன் தரும். ஒரு நல்ல கிழமை, கிழமைகளில் அருமையான கிழமை வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை.
உயர்ந்த மனிதர்கள் பிறந்த கிழமை அந்த வியாழக்கிழமை.
என்னெல்லாம் தானம் கொடுக்கலாம்? இதெல்லாம் தானம் கொடுத்தா இன்னும் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். குடும்பம் மட்டும் இதை தானமாவே கொடுங்க அப்படின்னு நீங்க.
ஆஹ் தானமாக கொடுக்க சொர்ண தானம் அப்படிங்கிறோம்.
ம்.
பிறருக்கு தங்கத்துல தானம் கொடுக்கக்கூடிய பழக்கம் நம்ம சமூகத்துல உண்டு. அப்போ அந்த சொர்ண தானம் பண்ணினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுமாதிரி பூணூல் தானம் பண்ணினாலும், அந்தணர்களுக்கு பூணூல் கொடுக்குறாங்க பாருங்க, அந்த தானம் பண்ணாலும் அவங்க நல்லா இருக்காங்க. அதே மாதிரி இவர்களுடைய புஷ்பராகம் போட்டுட்டாலும் இவங்க நல்லா இருக்காங்க. கொண்டக்கடலையை இவங்க தானம் வழங்கலாம், மஞ்சளை தானம் வழங்கலாம். உதாரணம் பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணணும்னா மஞ்சள் தானம் வழங்கலாம், வழங்கினாலும் நல்லா இருக்கும். சந்தனம் தானம் வழங்கலாம். தெய்வங்களுக்கு சந்தன அலங்காரம் பண்ணலாம். வியாழக்கிழமைகள் இதை பண்ணும்போது வியாழக்கிழமைகளில் பிறந்தவங்க இப்படி சந்தன அலங்காரம் பண்ணி சாமியை கும்பிட்டாங்கன்னா பெரிய வளர்ச்சி வரும். பொதுவாக இவங்களுக்கு அனுகூலமான நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதெல்லாம் இருக்கு பாருங்க. புனர்பூச நட்சத்திரம், இதெல்லாம் ரொம்ப அனுகூலமான நட்சத்திரங்கள். நீங்க புனர்பூசம் எடுத்தா ராமர் பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறோம். வசிஷ்டர் சொன்னதெல்லாம் அவர் கேட்டுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிறோம். விசாக நட்சத்திரத்தை முருகனுடைய நட்சத்திரம்னு சொல்றோம் இல்லையா? பூரட்டாதி நட்சத்திரத்தை குபேரனுடைய தொடர்புல சொல்றோம் நம்ம. இப்படி இது எல்லாமே மிகப்பெரிய பெரிய மனிதர்களை சொல்லக்கூடிய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்களின் தொடர்பு உடையவர்களுடைய இவங்க நட்பு வச்சுக்கணும்.
அப்போ வியாழக்கிழமையில பிறந்தவங்களுக்கு பெரிய முன்னேற்றம் வரும்.
நிச்சயமாக. அருமை. வியாழக்கிழமை பிறந்தவங்களுக்கு. அடுத்தாக வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைனாலே மகாலட்சுமி, பெண் குழந்தை பிறந்தாதான் ராசின்னு. இதே ஆண் குழந்தையா பிறந்துட்டாங்க. அப்ப ஆண் பெண் வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் யோகமா இருக்கும்?
நம்ம வெள்ளினாலே சுக்கிர கிரகம், வெள்ளி சுக்கிர வேந்தே தான் அவர் நம்ம சொல்றோம். அந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களுக்கு முதல் விஷயம் பிஸ்னஸ். ஒரு ஒருத்தருக்கு வந்து பிஸ்னஸ் பண்றாரு, ஒரு பார்ட்னர், நல்ல பார்ட்னர் கிடைச்சா சிலர் ஜெயிச்சிடுறாங்க. கிடைக்கக்கூடிய பார்ட்னர் வந்து துலா ராசிக்காரங்களாவோ ரிஷப ராசிக்காரங்களாவோ இருந்தாங்கன்னா பிஸ்னஸ்ல பெரிய வெற்றி பெறலாம். பிஸ்னஸ் பண்றவங்க என்ன காரணம்? ரிஷபமும் துலாமும் சுக்கிரனுடைய வீடு, சுக்கிர கிரகம் ஆதிக்கமுடைய வீடு. ஆகவே இந்த சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கிறவர்கள் தான் பிஸ்னஸ்ல டாப் லெவல்ல வருவாங்க. அலங்கார பிரியர்கள். நீங்க குருவுடைய தேதி வியாழக்கிழமை பிறந்தவங்களை பார்த்தீங்கன்னா பிறருக்காகவே வாழ்வாங்க. ஒரு வீட்டுக்காரர் வியாழக்கிழமை பிறந்திருக்காரு, மனைவிக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருப்பார். அந்த அம்மா சுக்க வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கும். வியாழக்கிழமை பிறந்தவங்க தான் சம்பாதிச்சு பிறருக்கு கொடுப்பாங்க, அதுல மகிழ்ச்சி அடைவாங்க. வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க வாழ்க்கையை அனுபவிக்க பிறந்தவர்கள். என்ன இருக்கோ இந்த லைஃப்ல இப்பவே நான் என்ஜாய் பண்ணணும்பாங்க. நல்ல ஒரு புடவை கட்டுறது, நல்ல ட்ரெஸ் வாங்குறது, ஒரு கவர்ச்சிகரமான ஒரு அம்சம். நீங்க ஆண்களை பாருங்க, பெண்களை பாருங்க, வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்களை மற்றவங்க விரும்புவாங்க.
ஆமா.
அந்த போட்டோ பார்த்தோடனே அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சி போச்சுமா பையன், என்னன்னா அந்த பொண்ணு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு அலங்காரம் பண்ணிக்கிறது, மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுல இவங்களை அடிச்சுக்க முடியாது. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் போடுறதுலையும் இவங்க நல்லா இருப்பாங்க, மாடர்ன் ட்ரெஸ்லையும் நல்லா இருப்பாங்க. அந்த வெள்ளிக்கு சுக்கிரனுக்கு அப்படி ஒரு sakthi. அது மாதிரி கட்டுமஸ்தான உடம்பு வச்சுக்கொள்ளக்கூடிய எண்ணம் இருக்கும். பிஸ்னஸ்ல பெரிய லெவலுக்கு சாதிப்பாங்க. பெண் தொழில் முனைவோர்கள் பல பேர் பாருங்க, வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சாதனை பண்ணுவாங்க. வெள்ளிக்கிழமை நீங்க சொன்னீங்க பாருங்க, பொண்ணு பிறந்துருச்சு அப்படின்னா அதுக்கு பிறகு வாழ்க்கையில ஜெயிச்சவங்க எவ்வளவு பேர். எனக்கு வெள்ளிக்கிழமை பொண்ணு பிறந்துச்சு, என் வாழ்க்கை சூப்பரா இருக்குன்னு சொல்றாங்களே.
பொண்ணு. நிச்சயமா.
அப்போ அந்த சுக்கிர கிரகத்துக்கு அப்படி ஒரு sakthi. அந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அழகு அம்சங்கள் நல்லா இருக்கு. திரைப்படத்துறை, எந்த கலைத்துறையா இருக்கட்டும், வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க நிறைய சாதனை பண்ணுவாங்க. நல்ல வருமானம் வரும். ஒருத்தருக்கு நல்ல வருமானம் வரணும்னா ரெண்டு கிரகம் முக்கியம். ஒன்று ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கணும், இல்லை சுக்கிரன் நல்லா இருக்கணும். அப்போ இவங்க சுக்கிரனுடைய கிழமையிலேயே பிறந்திருக்காங்கன்னா நல்ல வருமானம் வரும். வாழ்க்கையில் இவங்க அனுபவிப்பதற்கு என்னென்ன வேணுமோ எல்லாமே கடவுள் கொடுப்பாரு. இவங்களுக்கு தங்கம் போடுறதுல விருப்பம், வைரம் வாங்குறதுல விருப்பம். கடைகளுக்கு இப்பெல்லாம் வைரம் வாங்குறவங்க கூட்டம் அதிகமாகி போயிடுச்சு. அந்த கடைகளில் போய் பார்த்தீங்கன்னா வைரம் வாங்குறதுல பல பேர் வந்து வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களா இருப்பாங்க. அந்த சுக்கிர கிரகத்துடைய ஆகர்ஷணம் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை பெறலாம். இவங்க சாமிக்கு தீபம் போட்டால் கூட நெய் தீபம் ஏற்றணும். பசு நெய் இருக்கு பாருங்க, பசு நெய், அதுல தீபம் போடணும். ஆறு விளக்கு போடணும்.
ஆறு விளக்கு.
ஆறு விளக்கு. மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
அதே மாதிரி ஸ்ரீ சூக்தம் ஸ்லோகம் இருக்கு பாருங்க, ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சொர்ண ரஜதஸ்ரஜாம் சொல்றோமா இல்லையா, ஸ்ரீ சூக்தம். அந்த ஸ்ரீ சூக்தத்தை சொல்ல சொல்ல பெரிய வளர்ச்சி. கனகதாரா சோஸ்திரம் ஆதிசங்கரர் சொன்னது, அதெல்லாம் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவங்க சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா டெஃபினட்டா வாழ்க்கையில மிகப்பெரிய மனிதர்களாக, கோடீஸ்வரர்களாக இவங்க வலம் வர முடியும். அதனால் வெள்ளிக்கிழமை வந்து நல்ல சாமர்த்தியசாலிகள், நல்ல செல்வ செழிப்போடு இருப்பாங்க. பல டாக்டர்கள் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் கைராசி மருத்துவர்னு பேர் வாங்குவாங்க. கிராஃபிக்ஸ் துறையில, கம்ப்யூட்டர் துறையில கொடியட்டி பிறக்கிறவங்களாம் இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க. அப்போ நல்ல குணம் இருக்கு, வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கு. பிற்காலத்துக்கு பிற்காலத்துக்குன்னு சேர்த்து வைக்கிறதெல்லாம் இல்லை, இன்னைக்கு இப்போவே வாழ்க்கையை அனுபவிக்கணுங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களை கொடுக்குது. அவ்வளவு அற்புதமான கிரகம். இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க பொதுவாகவே வந்து இவங்க வைரத்தை பயன்படுத்துறது, பிளாட்டினத்தை பயன்படுத்துறது, ஆஹ் இதெல்லாம் ஒரு பெரிய வெற்றிகளை கொடுக்குதுல்ல உங்களுக்கு, ஒரு சந்தோஷம்.
பிளாட்டினம்.
அது ஒண்ணுமே என்னால் பண்ண முடியாதுங்க, நீங்க என்ன பெரிய பெரிய விஷயமா சொல்றீங்க அப்படின்னா, பன்னீர் இருக்கு பாருங்க, பன்னீர்னால மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்ணணும்.
இது எல்லாராலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான்.
பண்ண முடிய விஷயம் இல்லையா, அதையும் சொல்லணுங்களா?
ம்.
எளிமையா இருந்தால் தானே நம்ம நேயர்களால் பண்ண முடியும்.
கண்டிப்பாக.
பன்னீர் அபிஷேகம் அது செய்யணும். ரோஜா பூ மாலை போடணும் சாமிக்கு, அப்பவும் நல்ல வளர்ச்சி இவங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி தேதிகளில் ஆறாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இவர்களுக்கு தொடர்புடைய தேதிகள். பரணி, பூரம், பூராடம் அந்த நட்சத்திரங்கள் வந்துருது இவங்க தொடர்பு இல்லை. ஒரு குடும்பத்தில் வந்து பரணி நட்சத்திரத்தை பெண் ஒருத்தி இருக்கான்னு வச்சுக்கோங்க, அந்த குடு ஒரு தாய் பரணி நட்சத்திரத்தில் இருக்கா அந்த குடும்பத்தில், அப்பாவுக்கு அங்கே வேலையே கிடையாது, அம்மா தான் டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த குடும்பத்தை அழகாக வழி நடத்துவாங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்தா செல்வ செழிப்பை எப்படியாவது கொடுத்துருவோம், இவங்க இல்லாட்ட அடுத்த தலைமுறையை உயர்த்தி விட்டுருவாங்க. பூராட நட்சத்திரம் வச்சுக்கோங்க, அதில் பிறந்தவங்க திருக்கோயில்களில் வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்றாங்க பாருங்க, அந்த தண்ணீர் வரக்கூடிய பகுதி இருக்கு பாருங்க, அந்த தண்ணீரை எடுத்து இவங்க வந்து தலையில தெளிச்சுக்கணும், அந்த தண்ணீரை குடிக்கணும். பூராடத்தில் பிறந்தவங்க. அப்போ அந்த மகாலட்சுமியுடைய அனுக்கிரகம் கிடைச்சிரும், செல்வ செழிப்பு தேடி வரும். இப்படி பல சூட்சம தாந்திரிக விஷயங்கள் உண்டு. அதுல வெள்ளிக்கிழமை அதிக அற்புதமான கிழமை. வாசனை திரவியங்களை நிறைய இவங்க பயன்படுத்துவாங்க. இவங்க வீடுகளில் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணணும். பண்ண பண்ண செல்வ செழிப்பு இவங்களுக்கு ஏற்படும். ரொம்ப நல்ல நல்ல மனிதர்கள் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள்.
நிச்சயமாக, நிச்சயமாக. இப்போ அடுத்ததாக இறுதியாக சனிக்கிழமை. சனி அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும். சனிக்கிழமையா பிறந்திருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்ல நிறைய பேர் சொல்லுவாங்க. சனிக்கிழமை பிறந்தா அவங்க இயல்புகள் எப்படி இருக்கும், என்ன மாதிரி விஷயம் பண்ணா அவங்க ஜெயிக்கலாம்?
பொதுவாகவேம்மா சனிக்கிழமைனா எல்லாரும் பயந்துக்கிடுறாங்க. சனி ஏழரை சனி வருது, அஷ்டமத்து சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது, வாழ்க்கையில் பல காலம் சனியோடையே போயிருதே. சில பேருக்கு வீட்டுக்காரனே சனியா இருக்கானே அப்படி பல பேர் திண்டாடுறாங்களே, ஏன் இந்த பயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையில சனிக்கிழமை பிறந்தவர்கள் மிக நல்லவர்கள்.
ரொம்ப நேர்த்தியானவங்க, உழைச்சி வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. தான் முதலாளியாக இருக்கணும்னு நினைக்கல, நான் இருக்க என் வேலை செய்கிறேன், கடுமையாக வேலை செஞ்சு வாழ்க்கையில் ஜெயிக்கிறேங்கிறாங்க. ஓசிக்கு நீ பணம் கொடுத்தலாம் எனக்கு வேண்டாம், நான் உழைக்க தயார் அப்படின்னு சொல்கிற பல பேர் சனிக்கிழமை பிறந்தவங்க நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்போ ஏழரை சனி காலத்தில் எல்லாருக்கும் கஷ்டப்படுத்துமா? படுத்தாது. ஏழரை சனி ஒருத்தருக்கு வருதுன்னா தப்பு பண்ணி அவனுக்கு தண்டனை கொடுப்பாரு. அவர் ஒரு ஸ்ட்ரிக்டான ஹெட் மாஸ்டர் சனி பகவான். நீ படிக்கும்போது தப்பு பண்ணிட்ட, நீ ரவுடிசம் பண்ற, உனக்கு தண்டனை கொடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அதனால வந்து அவரை நம்ம பார்க்கவே பயப்படுறோம். எப்போ பயப்படுறோம்? நம்ம நம்மள்ட்ட தப்பு இருந்தால் தான் சனி பகவானை பார்த்து பயப்படுறோம்.
நிச்சயமா.
அப்போ நேர்மையாளர்களோடு இவங்க நல்லா பழகுவாங்க. என்றைக்குமே இந்த சனியுடைய குணம் அப்படி. சனிக்கிழமை பிறந்தவங்க உழைப்பால் உயர போகிறாங்க, ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க, நேர்மைக்கு துணை நிற்பாங்க, லைஃப்பில் வந்து எல்லாமே ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட கிழமை அந்த கிழமை. ஸோ இவங்களுக்கு வந்துங்கன்னா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்கள் ரொம்ப நல்லா வரும். இன்ஜினியரிங் சம்பந்தப்பட்ட தொழிலில் பல பேர் இருக்கிறவங்க சனிக்கிழமை பிறந்தவங்க. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி பலருக்கு நல்ல கைகூடி வரும் சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு. இவங்க ஜாதகத்தை சனி நல்லா இருந்துச்சுன்னா அப்பா கூட பிறந்தவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. சனி சரியில்லைன்னா சித்தப்பாவே குடும்பத்தில் சரி பண்ணியிருப்பார், இவங்க சொத்துக்களை பிரிச்சுட்டு போயிருப்பார், அப்பாவை கீழே தள்ளியிருப்பார், அப்படிலாம் அமைஞ்சிரும். அதனால் நல்ல பணியாளர்கள் கிடைக்கணும்னா உங்க ஜாதகத்தில் சனி நல்லா இருக்கணும்.
சனி நல்லா இருக்கும்.
இல்லாட்டி நீங்கள் ஒரு கம்பெனியை ரன் பண்ண முடியாது. அப்போ அந்த சனி கிரகம் இவ்வளோ அற்புதமான கிரகம். குணத்தில் நல்ல குணம்னு அதை எடுக்கணும், அது கள்ள குணம்னு எடுக்கக்கூடாது. அது நல்ல குணம் தான். அது சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தேதிகளில் பதினேழாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, எட்டாம் தேதியெல்லாம் சூப்பர் தேதின்னு சொல்கிறோம் பாருங்க. ஆனால் பலரும் பயப்படுறாங்க. இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்க என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து எள்ளு இருக்கு பாருங்க, எள்ளையும் வெல்லத்தையும் நல்ல அரைச்சி, நல்லா வேக வச்சதை அரைச்சி, அந்த வேக வச்ச அந்த வெள்ளையும் வெல்லத்தையும் எள்ளையும் சேர்த்து விளக்கு போடணும். யாருக்கு விளக்கு போடணும்னா ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடணும். இவங்க சனிக்கிழமை பிறந்தவங்க எள்ளு வெல்லம் இந்த ரெண்டையும் சேர்த்து பண்ணி வெல்லம் பண்ணி அந்த விளக்கு செய்து அந்த விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி ஆஞ்சநேயருக்கு தீபம் போடணும். அந்த தீபம் கூட கருப்பு திரியில தீபம் போடுறாங்க வச்சுக்கோங்க, இவங்களுக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் விளைக்கிறோம். சனிக்கிழமை பிறந்தவங்களுக்கு திரி கூட கருப்பு திரியா போடணும்.
ஓ! கருப்புல திரி கூட இருக்கா?
ஒண்ணும் இல்லையா, விளக்கு கருக்கு இருக்கு பாருங்க, எடுத்து திரியில நீங்க தடவி வேண்டிய கருப்பு திரி, கருப்பு திரியில தீபம் போடணும்.
ம்.
பெரிய பெரிய வெற்றிகள் வரும். அதனால இவங்க வந்து நீலோத்பல மலருங்கிறாங்க. அந்த நீல கலர் அதை பயன்படுத்தும் போது பெரிய வெற்றி வருது. அதே மாதிரி இவங்க பயன்படுத்த வேண்டிய அந்த ரத்தனம் இருக்கு பாருங்க, blue sapphire.
Blue sapphire. ம்.
ப்ளூ சஃபயர்ல மாலை போடுறது, ப்ளூ சஃபயர்ல தோடு போட்டுக்கிறது, இதெல்லாம் பெரிய பெரிய சக்சஸ் கொடுக்கும். ஆகாயமே நீலவண்ணம் தானம்மா. அதனால நிறைய பேருக்கு உதவக்கூடிய பண்பு இவர்களுக்கு இருக்கும். ஆனால் அடிப்படையில் ஒரு சுயநலமும் இருக்கும்.
ஏன்னா தன்னுடைய வாழ்க்கையில தான் முன்னேறணுமே, அதனால அதுவும் இருக்கும். ரொம்ப நல்ல மனிதர்கள் சனிக்கிழமை பிறந்தவர்கள். கிழமையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிழமையும் நல்ல கிழமை, ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு கோளுக்கும் இடையில ஒரு தொடர்பு இருக்கு.
அருமை. அதாவது ஒவ்வொரு கிழமையில கிழமையில எந்த வித்தியாசமும் இல்லை, கிரகங்களோட சேர்த்து பார்க்கும்போது அது இதெல்லாம் செஞ்சா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு வெற்றியா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பார்க்குற எல்லோருக்குமே ரொம்ப பயனுள்ள பதிவாக தான் இருந்தது. ஏன்னா அந்தந்த கிழமையில பிறந்தவங்களுக்கு இப்போ ஒரு ஐடியாஸ் கிடச்சிருக்கும், நம்ம என்னெல்லாம் பண்ணலாம் பேசிக்காக, ஜாதகத்தை தாண்டி பேசிக்காக இதெல்லாம் பண்ணும்பொழுது அவங்களுக்கு வெற்றியா இருக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் சார்.
மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் Panchanathan.